பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே அரசு உதவி பெறும் துவக்கப் பள்ளியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்று மறைந்த தனது தாயார் முதலாம் ஆண்டு நினைவு நாளில் ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் சத்துணவு கூடம் பூமி பூஜை விழா நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மருதூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட மேட்டுமருதூர் கிராமத்தில் நடேசன் அரசு உதவி பெறும் துவக்கப் பள்ளியில் முப்பத்தேழு ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற மறைந்த முன்னாள் தலைமை ஆசிரியர் முத்துக்கண்ணு முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரின் குடும்பத்தார் சார்பில் முத்துக்கண்ணு நினைவு சத்துணவு கூடம் அமைக்க முன்வந்து அதற்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. அதேபோல் மறைந்த ஆசிரியரின் பேரன் தற்போது வங்கி ஒன்றில் வேலை கிடைத்து தனது முதல் மாத ஊதியத்தில் பள்ளி மாணவர்களுக்கு உணவு சாப்பிட சில்வர் தட்டுகள், டம்ளர்களை வழங்கினார். தனது தாயார் பணிபுரிந்த பள்ளியில் புதிதாக சமையல் கூடம் கட்டித்தர முன்வந்த குடும்பத்தாரை மேட்டுமருதூர் கிராம பொதுமக்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் சார்பில் வரவேற்று நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமையாசிரியர் காளியம்மாள் தலைமை வகித்தார். முன்னாள் மாணவர்கள் கவுன்சிலர்கள் தமிழரசன், கந்தசாமி, ஓய்வு தலைமை ஆசிரியர்கள் முருகாம்பாள், இளங்கோவன், ஆசிரியர் ரவிச்சந்திரன், ராணி, முன்னாள் மாணவர்கள் கதிர்வேல், இருளப்பன், கருமலை, வழக்கறிஞர்கள் மதியழகன், குமார், வாசுதேவன், வினோத், சுரேஷ், கல்லூரி நூலகர் நீலாதேவி, அங்கன்வாடி ஆசிரியர் மலர்கொடி ஆகியோர்கள் முன்னிலை வைத்தனர். இந்நிகழ்வில் மறைந்த ஆசிரியை முத்துக்கண்ணு மகன் மருத்துவ பேராசிரியர் சந்திரசேகரன், பள்ளி ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், மறைந்த ஆசிரியை முத்துக்கண்ணு குடும்பத்தார் என பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள், கிராம பொதுமக்கள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவர் மாணவிகள் மற்றும் தலைமை ஆசிரியர் குடும்பத்தார்கள் பலர் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. குளித்தலை செய்தியாளர் வீரதியாகராஜன்.